கவி சக்கரவர்த்தி கம்பன் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட கிறிஸ்தவ மதவெறியன் காம பேரரசு வைரமுத்து அவர்கள் கம்ப ராமாயணத்தின் கதாநாயகன் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை அந்த விழா மேடையில் வைத்து இழிவுபடுத்தி பேச வேண்டும் என்று நீண்ட நெடிய நாட்களாக குறிப்பெடுத்து வந்து அதே விழா மேடையிலே ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை இழிவுபடுத்தி பேசியிருக்கின்றார். எப்படி இவ்வளவு ஆணித்தனமாக வந்து இவர் திட்டமிட்டு தான் இழிவுபடுத்தியிருக்காருன்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த விழா மேடையில் காமப்பேரரசு அந்த வைரமுத்து பேசிய அவருடைய பேச்சின் சாராம்சத்தை நீங்கள் கேட்டாலே எளிதில் உணர்ந்து கொள்ளலாம். அதாவது வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வாலியை வந்து மறைந்திருந்து தாக்குறாராம். அப்போ வந்து கம்பன் வந்து இரண்டு வார்த்தைகளை வந்து அந்த இடத்துல போடுறாராம். எப்படின்னா, வாலி வந்து ராமனை பார்த்து சொல்கிறாராம், நான் திகைத்து விட்டேன், திகைப்பு, இன்னும் ஒன்று மயங்குதல் அப்படின்னு இரு வார்த்தைகளை வந்து கம்பர் வந்து அந்த இடத்துல போட்டிருக்காராம். இவர் தான் வந்து காம பேரரசு ஆயிடுச்சே, இவர் தன்னைத்தானே வந்து மிகப்பெரிய கவி சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவர் உடனே வந்து அந்த திகைப்புன்ற வார்த்தைக்கு பல சொல்லாடல்களை, பல வார்த்தைகளை இவர் வந்து நாலாபுறமும் சிந்திக்கிறாராம். அந்த திகைப்புன்ற வார்த்தைக்கு இவர் ஒரு திரிப்ப கட்டுக்கதையாக ஒன்று சொல்கிறார். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே, நீ ஆள வேண்டிய நாட்டை உனது தம்பிக்கு கொடுத்து விட்டாய், நான் ஆண்டு கொண்டிருந்த நாட்டை பிடுங்கி எனது தம்பி சுக்கிரீவனுக்கு கொடுக்கின்றாயே, சீதா பிராட்டியை பிரிந்த உனக்கு புத்தி சுவாதீனமாகி விட்டாயா? எது அந்த திகைப்புன்ற வார்த்தைக்கு இப்படி வாலி வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை நோக்கி வார்த்தைகளை வந்து வீசுறதா இந்த காம பேரரசு வைரமுத்து வந்து பகிரங்கமாக பேசுகிறான், திரிச்சு பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் புத்தி சுவாதீனம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நபர் அவர் புரியக்கூடிய இன்ன பிற செயல்கள் குற்றமாக கருத முடியாதாம், கொலை செய்தாலும். அது இந்திய தண்டனை சட்ட 84 பிரிவின் கீழ் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் செய்யக்கூடிய கொலை தண்டனைக்கு உரியது அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கம்பன் அறிந்திருப்பானோ இல்லையோ, ஆனால் கவிநயத்தை அறிந்திருக்கின்றான், சமூகத்தை அறிந்திருக்கின்றான். போகிற போக்கில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை புத்தி சுவாதீனம் உள்ளவர், அவர் ஒரு குற்றவாளி என்று சொல்லதோடு நிறுத்தாமல் இந்த இடத்துல சொல்கிறான், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி குற்றம் செய்தவனை மனிதனாக்கிவிட்டு கம்பன் தெய்வமாகிவிட்டான், கடவுளாகிவிட்டான் அப்படின்னு. ஏண்டா காமப்பேரரசு வைரமுத்துவே, திருக்குறளுக்கு வந்து கலைஞர் கருணாநிதி முன்னுரை எழுதுனது மாதிரி நீ திகைப்பு என்ற ஒரு வார்த்தைக்கு திரித்து எழுதி கொண்டிருக்கின்றாய கிறிஸ்தவ மத வெறியனை, நீ இன்னும் ஒரு மதத்தில் போய் அந்த மதத்தினுடைய கடவுளை ஒன்னால் குறை சொல்ல முடியுமாடா? குறை சொல்ல விட்டு தான் நீ மேடையை விட்டுட்டு வீட்டுக்கு போய் சேருவியா? உனக்கு கண்டன குரல்கள் வராதா? நீ சர்வ சதா நேரமும் ஹிந்து மதத்தையும் ஹிந்து சம்பிரதாயங்களையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கேலி கூத்தாக்கி நகைப்புக்குரிய பொருளாக்கி கொண்டிருக்கின்றாயே, நீ தான் இது படித்து வந்த கம்ப ராமாயணத்திலே கம்பன் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை போற்றும் விதத்தை தேவையில்லாமல் திரித்து கண்டபடி கதை பேசிக் கொண்டிருக்கின்றாய். பாடகி சின்மயியை கையை பிடித்து இழுத்த சின்ன புத்தி உள்ளவன் அல்லவா நீ? காமப்பேரரசு வைரமுத்துவே, உன் கவி நயத்தில் சினிமாவில் நீ எழுதுகின்ற பாடல்களில் அனைத்திலுமே ஆபாச கருத்துக்கள் அல்லவா நெடி.